You know you are special when you're with G T Holidays. Holidays Nale adu namma G T Holidays da. G T Holidays, South India's number one travel brand. You know you are special.
மறியலுக்கு என்ன காரணம்? இதனால் எந்த அளவுக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது?
பத்மநாபன் வணக்கம். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் வளையாங்குளம் பகுதியில் அடிக்கடி சாலை விபத்துக்கள், போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் அங்கு புதிய பாலம் கட்டுமான பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பாலம் கட்டுமான பணி கடந்த நான்கு மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலையில் வளையாங்குளம் கிராம மக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் இந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொலைவில் வாகனங்கள் அணிவகுத்து நின்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதிக்குட்பட்ட வளையாங்குளம் கிராமத்தில் அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று நெடுஞ்சாலைத்துறை சார்பில் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் சாலையில் அமல் மேம்பாலம் கட்டும் பணியானது கடந்த நான்கு மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அம்பேத்கர் கிராம மக்கள் நெடுஞ்சாலையில் கடந்து செல்வதற்கு மற்றும் எதிர்ப்புறம் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஆம்புலன்ஸ் செல்வதற்கும் அளவில் கிராசிங் சாலை வேண்டும் என கோரிக்கை வைத்து பல்வேறு இடங்களில் மனுக்கள் அளித்தவாறும் அதற்கு அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் இந்த சாலை மறியலில் ஒரு ஒரு மணி நேர போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மதுரை தேசிய தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்று நின்றது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருமங்கலம் ஏஎஸ்பி அன்சுல் நாகர் தலைமையில் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்தினர். பிறகு அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கலந்து சென்றனர். அவர்கள் கோரிக்கை விரைவில் ஏற்கப்படும் என்று காவல்துறை சார்பிலும் அரசு சார்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு.